வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆக்சுவலாக லாஸ்ட் 2 டேஸாக நான் ஒரு போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். அது வேற ஒன்றும் இல்லை. இப்போது நம்ம சென்டரில் வந்து பாஸ்போர்ட் புதுசாக விண்ணப்பிக்கிறவங்க, இல்லைன்னா ரினியூவல் பண்ணுறவங்க, ஃப்ளைட் டிக்கெட் போடுறவங்களுக்காக ஒரு குலுக்கல் முறையில் ஒரு நபருக்கு வந்து 1 கிராம் வந்து கோல்டு காயின் கொடுக்குறேன்னு சொல்லி போட்டிருந்தேன். அது வந்து ஆக்சுவலாக ஷார்ட்ஸில் போட்டதுனால நிறைய பேர் வந்து குழப்பத்தில் தான் இருந்தாங்க. இப்போ நான் அதனால தான் வீடியோவாக போடுறேன். இப்போ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நான் வந்து 10 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணி கம்ப்ளீட் ஆகி இப்போ 11 வருஷத்தில் போயிட்டு இருக்குது. ஸோ மேலே ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி, இப்போ நம்ம nagercoilல நிறைய கடையில் பொருள் வாங்குறோம், குலுக்கல் முறையில் நிறைய பரிசு கிடைக்குது. அது மாதிரி தான் நானும் இது யோசிச்சேன். நம்ம பிஸ்னஸ் வந்து டொமஸ்டிக் லெவல்லே 10 வருஷமாக போயிட்டு இருக்கு. ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு நெக்ஸ்ட் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது முதல் பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற முதல் இன்டர்நேஷ்னல் லெவல் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்போர்ட்டும் இந்த ஃப்ளைட் டிக்கெட்டும் தான். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த பிளானை போட்டிருந்தேன். இப்போது இன்னைக்கு வந்து நம்ம பிஸ்னஸில் வந்து இந்த நீங்கள் வந்து முடியுமான்னு நினச்சிங்கன்னா 1 கிராம் கண்டிப்பாக முடியும். இன்னைக்கு 1 கிராம் கொடுக்க முடிஞ்ச என்னால் என்னோட பிஸ்னஸ் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுதோ அடுத்து ஒரு பவுனே கொடுக்கலாம், அந்த அளவு எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த பிளான் நான் கொண்டு வந்திருக்கேன். கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வேற எந்த ஒர்க்குக்குமே இல்லை, பாஸ்போர்ட்டுக்கும் ஃப்ளைட் டிக்கெட்டு. அதனால தான் இன்டர்நேஷ்னல் சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கும் பாஸ்போர்ட் ஒர்க் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் அந்த வீடியோலேயே நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி பதிவு பண்ணது தான். கட்டாயம் வந்து நீங்கள் வந்து பயப்படவே வேண்டாம். இந்த குலுக்கல் முறையில் ஒரு நபருக்கு வந்து 1 கிராம் கோல்டு காயின் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து நாளைக்கே வந்து அதுவும் டேட் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 1/10/2025 முதல் 31/3/2026 வரை என்கிட்ட இந்த பிஸ்னஸ் பண்ணுற கஸ்டமர் வந்து ஒரு நபருக்கு குலுக்கல் முறையில் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஏப்ரல் 14 அன்னைக்கு மதியம் 12 மணிக்கு கட்டாயம் தங்கம் வந்து நம்ம சேனல்லேயே நம்ம வந்து ஏன்னா டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறதால குலுக்கல் முறையில் எப்படி பண்ணுறோம்னு சொல்லி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நம்ம பிஸ்னஸை என்னோட பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு 1 கிராம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் என்னோட பிஸ்னஸில் நல்ல முறையில் இருக்கும். மற்றும் ஒரு நல்ல தகவலை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நான் உங்கள் நம்பி. Thank you so much.